ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அடுத்த சுங்கசாவடி அருகாமையில் தனியார் திருமண மண்டபத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் புதிய மாவட்ட தலைவர் பொறுப்பேற்று மற்றும் அறிமுக விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாநில பொதுச் செயலாளரும் வேலூர் பெருங்கோட்டை பொறுப்பாளருமான கார்த்தியாயினி, வேலூர் பெருங்கோட்டை அமைப்பு செயலாளர் குணசேகரன், மாவட்ட பார்வையாளர் வெங்கடேசன், தேசிய பொதுக்குழு உறுப்பினர் தணிகாசலம், ஆற்காடு நகர தலைவர் பாஸ்கரன், ஆற்காடு கிழக்கு ஒன்றிய தலைவர் விஜய லோகேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்ட நெமிலி ஆனந்தன் அவர்களுக்கு அனைவரும் சால்வை மாலை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். இதில் பாரதிய ஜனதா கட்சி தேசிய, மாநில, மாவட்ட, ஒன்றிய, கிளை பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.